Praise the Lord, sister. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால சங்கம் வானொலி கூடாக வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். எடுத்து வாருங்கள், வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம்.
ஆமென். உங்களையும் உங்களுடைய ஊழியங்களையும் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
அருமையான பிள்ளைகளை, நாங்கள் இணைந்திருப்பது வியாழக்கிழமைக்கான சங்கமம் வானொலியின் மாலை நேர விடுதலை வெளிச்ச நேரம். இந்த விடுதலை வெளிச்ச நேரத்திலே நாங்கள் ஆண்டவருக்கு மகிமையாக நாங்கள் ஒரு துதிகளோடும் ஜெபங்களோடும் வார்த்தைகளோடும் நாங்கள் நிகழ்ச்சிகளை எடுத்து வருவோம். இப்பொழுது நாங்கள் ஒரு சிறிய ஜெபத்தோடு நிகழ்ச்சிகளை ஆரம்பிப்போம். ஆண்டவருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. ஆமென். நன்றி கர்த்தாவே, நன்றி தகப்பனே சுவாமி. தூரத்துக்கும் சமீபத்துக்கும் போதுமானவரே, உங்களுக்கு சோத்திரம். துதிக்கு பாத்திரரே, உங்களை துதிக்கிறோம், உங்களை சோத்திரிக்கிறோம். துதியில் மத்தியில வாசம் பண்ணுகிறவரே, உங்களை துதிக்கிறோம், உங்களை சோத்திரிக்கிறோம். நீங்க நல்லவர், வல்லவர், போதுமானவர், போதுமானவர், அதிகமானவர், இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், துதிக்கு பாத்திரர் அப்பா, உங்களுக்கு சோத்திரம். இந்த நேரத்தை தந்தவரே உங்களுக்கு நன்றி சுவாமி. தடைகளை உடைத்ததுக்காய் எங்களுக்கு சோத்திரம். உங்களுடைய கரம் கூட இருந்து ஆண்டவரே சுவாமி, ஆரம்பம் முதல் முடிவு வரையிலும் எல்லோரையும் வழி நடத்தும்படியாய் எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். அதிகாலமே தேடுகிறேன், அதிகாலமே தேடுகிறேன், ஆர்வமுடன் நாடுகிறேன், ஆர்வமுடன் நாடுகிறேன். ராஜாகும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. உலகமெல்லாம் மாயையா, உலகமெல்லாம் மாயையா, உம் அன்பு ஒன்றே போதுமையா, உம் அன்பு ஒன்றே போதுமையா. ராஜாகும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா.
கரம் பிடித்த நாயகனே, கரம் பிடித்த நாயகனே, கைவிடாத தூயவரே, கைவிடாத தூயவரே, ராஜாகும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, ராஜாகும் பிரசன்னம் போதுமையா, எப்போதுமே எனக்கு போதுமையா, ராஜாகும் பிரசன்னம் போதுமையா, எப்போதுமே எனக்கு போதுமையா. நன்றி தகப்பனே சுவாமி, நன்றியோடு துதிக்கிறோம். தூரத்துக்கும் சமீபத்துக்கும் போதுமான தேவனே, உங்களை துதிக்கிறோம், உங்களை சோத்திரிக்கிறோம். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, உங்களை துதிக்கிறோம், உங்களை சோத்திரிக்கிறோம். நீங்க நல்லவர், வல்லவர், போதுமானவர், போதுமானவருக்கு அதிகமானவர் அப்பா. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் சுவாமி, நன்றியோடு துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் ஆதியாகமத்தின் புத்தகத்திலே நாங்கள் 37ஆம் அதிகாரத்திலே இருந்தும் 39ஆம் அதிகாரத்திலே இருந்தும் சில காரியங்களை பார்க்கும்படியாக ஆவியானவர் கொடுத்த இந்த நேரத்துக்காக நாங்கள் நன்றி சொல்லி இந்த வார்த்தைகளை எங்களுக்கு எடுத்துக்கொள்வோம். ஆண்டவருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக, ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் 37ஆம் அதிகாரம் ஆதியாகமத்திலே நாங்கள் பார்ப்போம். ஆனால் நாங்கள் ஜோசேப்பை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். அப்படியாக ஜோசேப்பை குறித்து நாங்கள் வாசிக்கும் பொழுது அவர் தன்னுடைய தகப்பனாருக்கு கடைசி மகனாக இருந்தார் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே பார்க்கின்றோம். அப்படியாக அவர் கடைசி மகனாக இருந்தாலும் கூட அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை ஒரு நோக்கத்தோடு தெரிந்து கொண்டதையும் நாங்கள் மறந்து விட முடியாது. யாக்கோபுக்கு அநேக குமாரர்கள் இருந்தார்கள் என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த நாட்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜோசப்புக்கு பல விதமான சொற்பனங்களை காண்பித்து வந்ததை நாங்கள் வேதத்திலே நாங்கள் வாசிக்கின்றோம். அப்படியாக அந்த சொற்பனத்தை யோசேப்பு அந்த இடத்திலே கண்ட பொழுது தன்னுடைய தகப்பனாரோடும் தன்னுடைய சகோதரர்களோடும் கூட அந்த சொற்பனத்தை அவன் பகிர்ந்து கொள்ளுவது ஒரு வழக்கமாக இருந்தது அந்த நாட்களிலே.
அப்படியாக இருக்கும் பொழுது ஜோசப் சொற்பனங்கள் எல்லாம் காணும் பொழுது அந்த சொற்பனங்களை எல்லாம் அந்த இடத்திலே தகப்பனாரிடமும் சகோதரங்களிடமும் சொல்லும் போது அவர்கள் மத்தியிலே ஒரு விசனம் உண்டாகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் ஜோசப் அந்த இடத்திலே கடைசி பிள்ளையாக இருந்தான். அவன் எல்லோரிலும் கூட இளையவனாக கூட இருந்தான். அப்பொழுது அவர்களுக்குள்ளே ஒரு கேள்வி இருந்தது, இவனா எங்களை ஆளப் போகின்றான், இவனால் எப்படி எங்களை ஆள முடியும் என்று அவர்களுக்குள்ளே ஒரு கேள்வி இருந்தது. அதோடு கூட அந்த இடத்திலே அதோடு கூட ஜோசப்பை பார்த்து அவர்கள் அந்த கேள்வியை கேட்க ஆரம்பித்த அது மாத்திரமல்ல, அந்த இடத்திலே ஜோசப்பை சொற்பனக்காரன் என்று கூட அந்த இடத்திலே அவர்கள் பரியாசம் பண்ணுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாள் தகப்பனார் அந்த இடத்திலே ஆடுகளை மேய்க்கின்ற அந்த சகோதரர்களுடைய சுக செய்தியை பார்த்து வா என்று அனுப்பிய பொழுது அந்த இடத்திலே ஜோசப் அங்கு போகின்றான் அவர்களுடைய சுக செய்தியை பார்த்து வர. அப்பொழுது ஜோசப் போகும் பொழுது அவர்கள் செய்கின்ற தவறான காரியங்கள் எல்லாவற்றையும் வந்து தன்னுடைய தகப்பனாரிடத்திலே அவன் சொல்லுவது வழக்கம். அப்பொழுது ஒரு நாள் போன பொழுது அங்கு எல்லோரும் என்ன செய்தார்கள், திட்டம் போட்டு அங்கு ஜோசேஃபை ஒரு படுகுழியிலே தள்ளினார்கள். அப்படியாக ஒரு படுகுழியிலே தள்ளி அந்த இடத்திலே அவனுடைய ஆடையை ஒரு இரத்தத்திலே தோய்த்து தகப்பனாரிடம் ஒரு மிருகம் அவனை பீறி கொண்டு விட்டது என்று சொல்லி அப்படியாக சொல்லுவதற்கு அவர்கள் ஒரு திட்டம் பண்ணி இருந்தார்கள். ஆனால் அந்த இடத்திலே அப்படியாக போகும் பொழுது அந்த இடத்திலே எகிப்தியர் அந்த இடத்திலே ஒருவன் அந்த இடத்திலே வந்த பொழுது அங்கு ஜோசப் அந்த இடத்திலே அவனுக்கு அங்கு விற்கப்படுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக ஜோசப்புடைய ஆரம்ப கட்ட வாழ்க்கை மிகவும் ஒரு பாடுள்ள வாழ்க்கையாக, ஒரு கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கையாக, ஒரு வேதனை நிறைந்த வாழ்க்கையாக இருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் அந்த இடத்திலே அவனுக்கு குடும்பத்திலே அங்கு சமாதானம் இல்லை, அங்கு சகோதரர்கள் மத்தியில் ஒரு வெறுப்பு, அங்கு சகோதரர்கள் அவனுக்கு எதிராக நின்ற காரியங்கள், அப்படியாக நாங்கள் சொல்லிக்கொண்டே நாங்கள் போக முடியும். ஆனாலும் கூட அந்த இடத்திலே அங்கு அவன் எகிப்துக்கு அந்த இடத்திலே கொண்டு போன பொழுதும் கூட ஜோசப் தன்னுடைய கடமைகளிலே தவறாதவனாய் உண்மையும் உத்தமமானவனாய் அந்த இடத்திலே அங்கு பார்வோனுடைய வீட்டு அந்த போத்திபாருடைய வீட்டிலே அந்த இடத்திலே அவன் ஒரு கடமையிலே தவறாதவனாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனாலும் கூட அந்த இடத்திலே போத்திபாருடைய மனைவிக்கு ஒரு தவறான ஒரு காரியம் ஏற்பட்டது. அந்த இடத்திலே அவள் ஜோசப்பை தன்னுடைய ஒரு தவறான நடவடிக்கைக்காக அவன் அழைத்த பொழுதிலும் ஜோசப் அந்த இடத்திலே எப்படியாக நான் இந்த காரியத்தை நான் செய்ய முடியும் என்று அந்த இடத்திலே தன்னுடைய துணியை கூட உதறிவிட்டு அவன் வெளியே ஓடுகிறவனாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த இடத்திலே அந்த நாட்களிலே ஜோசப் ஒரு வாலிபனாக இருந்தான். அந்த இடத்திலே அவனுடைய வைராக்கியம் எல்லாம் தான் பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும், தான் தேவனுடைய பிள்ளையாக தான் நடந்து கொள்ள வேண்டும், பரிசுத்தத்தை எந்த ஒரு காரணத்துக்காகவும் தான் விட்டு கொடுக்க கூடாது என்று சொல்லி அவனுக்குள்ளே ஒரு வைராக்கியம் இருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல தன் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எங்களுடைய வாழ்க்கையிலே எப்படியாக நாங்கள் இருக்கின்றோம்? நாங்கள் பரிசுத்தத்துக்காக நாங்கள் வைராக்கியமாக இருக்கிறவர்களாக இருக்கின்றோமா? எல்லாவிட்டால் நாங்கள் பரிசுத்தத்தை இழந்தவர்களாய் நாங்கள் இந்த உலகின் பின்னாக நாங்கள் போகிறோமா? உலக ஆசை, பொருள் ஆசை என்று இப்படியாக நாங்கள் உலகின் பின்னாக போகிறவர்களாக இருக்கிறோமா என்பதை இந்த இடத்திலே நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆனாலும் கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக பரிசுத்தத்தை ஜோசப் காத்து கொண்டாலும் கூட அந்த இடத்திலே அவளுடைய தவறான அறிக்கை காரணமாக அந்த இடத்திலே அரசன் ஜோசப்பை சிறைச்சாலையிலே போடுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்படியாக சிறைச்சாலையிலே இருந்த பொழுது எவ்வளவு ஜோசப்புக்குள்ளே ஒரு ஏக்கமாக இருந்திருக்கும். ஏனென்றால் செய்யாத குற்றத்துக்காக ஒரு தண்டனை, அதோடு கூட அவன் விடுதலைக்காக அந்த இடத்தில் எவ்வளவு ஏங்கி கொண்டு இருந்திருப்பான் என்பதை நாங்கள் நினைத்து பார்க்க முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆனாலும் கூட அந்த இடத்திலும் கூட கர்த்தருடைய கரம் அவனோடு கூட இருந்தது. அந்த சிறைச்சாலை அதிகாரிகளுடைய கண்களிலேயும் ஜோசப்புக்கு ஒரு இரக்கமும் ஒரு தயவும் கிடைக்கிறதை நாங்க பார்க்கின்றோம். ஏனென்றால் அந்த இடத்திலே சிறைச்சாலையிலே அந்த சிறைச்சாலை உள்ளே உள்ள கைதிகளை எல்லாம் மேல் பார்வை பார்க்கும்படியாக அந்த இடத்திலே ஜோசப் அந்த இங்கு நியமிக்கப்படுகிறதை பார்க்கின்றோம். அந்த இடத்திலே இங்கு கைதிகளுக்கு இருவருக்கு அங்கு சொற்பனம் வருகின்றது. அந்த சொற்பனம் வரும் பொழுது அந்த இடத்திலே ஜோசப்புக்கு அந்த சொற்பனத்தை கூட மொழிபெயர்க்கத்தக்கதாக ஆண்டவர் அவனுக்குள்ளே ஒரு ஆற்றலை கொடுத்திருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக ஜோசப் மொழிபெயர்த்தபடியே அவர்களுக்கு சொற்பனத்திலே ஆண்டவர் எதை காண்பித்தாரோ அது நிறைவேறிற்று. அப்படியாக ஒருத்தன் அங்கு விடுதலை பெற்ற பொழுது அங்கு ஜோசப் எதிர்பார்த்தது ஒரு காரியம். அங்கு அவன் விடுதலையானவுடன் போய் பார்வோனிடம் சொல்லி தனக்கும் ஒரு விடுதலை கட்டளையிடுவார் என்று சொல்லி, ஆனால் அந்த இடத்திலே அவன் போனதும் அங்கு ஜோசப்பை மறந்து விடுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனாலும் கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த நாட்களிலே பார்வோனுக்கும் ஆண்டவர் சொற்பனங்களை காண்பித்தார். ஆனால் அதை எவ்வளவோ ஞானிகள் எல்லாம் வரவழைக்கப்பட்டார்கள். ஆனால் யாராலும் கூட அந்த சொற்பனத்தை மொழிபெயர்க்க முடியாமல் போயிட்டு, அப்பொழுதுதான் அவன் அந்த கைதியானவன் அந்த விடுதலை பெற்ற அந்த மனிதன் சொல்லுகின்றார் பார்வோனுக்கு, இப்படியாக சிறைச்சாலையில் ஒரு பிள்ளையாண்டான் இருக்கின்றான், அவனால் இதை செய்ய முடியும் என்று சொன்னதுமே அங்கு பார்வோன் அவசர அவசரமாக அங்கு ஜோசப்பை கொண்டு வருகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக ஜோசப் அந்த இடத்திலே பார்வோனுக்கும் கூட அந்த சொற்பனங்களை வெளிப்படுத்துகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனாலும் கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக அந்த நாட்களிலே அதற்கு பிற்பாடு பார்வோனுக்கு ஜோசப் மீது ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறதை பார்க்கின்றோம். அந்த இடத்திலே எகிப்து முழுவதையும் அந்த இடத்திலே ஜோசப் ஆளும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனுடைய தலையை உயர்த்தினார். அதோடு மாத்திரமல்ல, அந்த நாட்களிலே அங்கு கானான் தேசத்திலே பஞ்சம் ஏற்பட்டது.
அங்கு கானான் தேசத்திலே பஞ்சம் ஏற்பட்டதினாலே அங்கு யாக்கோபுடைய குடும்பம் அங்கு உணவு தேடி அங்கு எகிப்துக்கு போகின்றார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆனால் எகிப்திலே மாத்திரம் அங்கு பஞ்சம் இருக்கவில்லை. ஏனென்று சொன்னால் அங்கு ஜோசப்புடைய ஆட்சி அப்படியாக ஆண்டவருக்கு பிரியமுள்ள ஒரு ஆட்சியாக, ஆண்டவராலே அவன் தலை உயர்த்தப்பட்டவனாக, அந்த இடத்தில் அவன் ஒரு கனப்படுத்தப்பட்டவனாக அந்த இடத்திலே அவன் அந்த இடத்திலே ஒரு ஆட்சி செய்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக கடைசியிலே அங்கு யாக்கோபின் குடும்பம் முழுவதும் அங்கு எகிப்துக்கு செல்கின்றார்கள். அந்த இடத்திலே அங்கு ஜோசப்பை கடைசியிலே சகோதரர்கள் அடையாளம் காணுகின்றார். தகப்பனாரும் கூட அங்கே போய் அங்கு அவர்களுக்கு அங்கு ஒரு உயர்ந்த இடம் அந்த தேசத்திலே கிடைக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக உங்களுடைய வாழ்க்கையிலும் பாடுகளுக்கு மத்தியிலே நீங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கலாம், கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம், உங்களுடைய ஊழிய பாதையிலே கூட எவ்வளவோ நெருக்கங்கள் இருக்கலாம். ஆனாலும் கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த நெருக்கங்கள், கஷ்டங்கள், வேதனைகளை எல்லாம் கண்டு நீங்களும் நானும் சோர்ந்து போய் விடக்கூடாது. ஏனென்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜோசேஃபுடைய வாழ்க்கையிலே ஒரு திட்டத்தை, அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு நோக்கத்தை வைத்து தான் அவனை அழைத்திருந்தார். அதோடு கூட சொற்பனங்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனோடு இடைப்பட்டு தான் செய்ய போகின்ற காரியங்களை அவனுக்கு அந்த இடத்திலே காண்பித்தார். அப்படியாக அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனுடைய வாழ்க்கையிலே வைத்திருந்த திட்டங்கள், அவனுடைய வாழ்க்கையிலே வைத்திருந்த நோக்கங்கள் நிறைவேறும் அளவும் அப்படியாக எல்லாம் நிறைவேறுவதற்கு முன்பதாக ஜோசப்புடைய வாழ்க்கையிலே அவன் அநேக பாடுகளை சந்திக்க வேண்டி நேர்ந்தது, அநேக அவமானங்களை சந்திக்க வேண்டி நேர்ந்தது, கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டி நேர்ந்தது. ஆனாலும் அந்த கஷ்டங்களுக்கு மத்தியிலும் கூட அவன் ஆண்டவரை பார்த்து, எதற்காக ஆண்டவரே எனக்கு இந்த கஷ்டம் என்ற ஒரு கேள்வியை கேட்கவில்லை. அந்த இடத்திலே ஆண்டவருக்கு எதிராக அவனுடைய வாயிலிருந்து எந்த ஒரு வார்த்தையும் வரவில்லை. அந்த இடத்திலே அவன் வாலிபனாக இருந்தான் அந்த நாட்களிலே. ஆனால் அவனுடைய காரியங்களிலே எல்லாம் என்னவாக இருந்தது என்று சொன்னால் ஒரே ஒரு வைராக்கியம் தான் அவனுக்குள்ளே இருந்தது. அதாவது தான் அந்த பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும், எந்த ஒரு காரியத்தை கொண்டும் தான் பரிசுத்தத்தை இழந்து விடக்கூடாது. தனக்கு எஜமான் தன்னை நம்பி அந்த வீட்டை ஒப்படைத்திருக்கின்றார். அந்த வீட்டு காரியத்திலே தான் கவனமாக இருக்க வேண்டும் என்பதே தான் அவனுடைய குறிக்கோளாக இருந்ததை அந்த இடத்திலே நாங்கள் பார்க்கின்றோம். அதே இடத்திலே அவன் சிறையில் அடைக்கப்பட்ட பொழுதிலும் கூட அவனுக்கு அவனுடைய வாயிலிருந்து தேவனுக்கு எதிராக எந்த ஒரு வார்த்தையும் வரவில்லை. அந்த இடத்திலேயும் கூட விசுவாசத்தையும் கூட காத்து கொண்ட ஒரு இளைஞனாக அந்த இடத்திலே அவன் ஒரு சாட்சியாயிருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். கைதிகளை எல்லாம் மேற்பார்வை பார்க்கும்படியாக அந்த இடத்திலே அவன் நியமிக்கப்பட்டதை பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் அந்த இடத்திலே அவன் நியமிக்கப்பட்டதற்கு காரணம் கர்த்தருடைய கரம் அவனோடு இருந்தது, அவருடைய கிருபை அவனோடு இருந்தது. அப்படியாக அதனாலே ஜோசப் அந்த இடத்திலேயும் கூட அப்படியாக ஒரு உத்தமனாக அந்த இடத்திலே நடத்தப்பட்டதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் கூட பாடுகளுக்கு மத்தியிலே ஊழியம் செய்திருந்தாலும் கூட செய்து கொண்டிருக்கலாம் இன்னும். ஆனாலும் கூட பரலோகத்திலே அங்கு உங்களுக்கு மகிமை காத்திருக்கின்றது. அங்கு மகிமையான கிரீடத்தை அவர் உங்களுக்கு அங்கே தர காத்திருக்கின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பூமியிலே எங்களுடைய வாழ்வு ஒரு கடினம் நிறைந்த வாழ்வாக இருக்கலாம், பாடுகள் நிறைந்த வாழ்வாக இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு அங்கு பரலோகத்திலே எங்களுடைய ராஜாதி ராஜா எங்களுக்கு இன்னுமாக மகிமையினால் முடிசூட்ட அவர் காத்திருக்கின்றார். அதோடு மாத்திரமல்ல, அங்கு நாங்கள் போகும் பொழுது அங்கு அவர் தன்னுடைய கரத்தை நீட்டி எங்களை வரவேற்க அவர் ஆயத்தம் உள்ளவராக இருக்கின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் எதற்காக எங்களை தெரிந்து கொண்டாரோ அந்த தெரிந்து கொண்ட நோக்கம் எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படியாக அவர் எங்களுக்கு உதவி செய்வார். நீங்களும் நானும் செய்ய வேண்டியதொரு காரியம் என்னவென்றால், விசுவாசத்தோடு நாங்கள் காத்திருக்க வேண்டும். அதோடு போராட்டங்கள், கஷ்டங்கள், மனவேதனைகள் எங்களுடைய வாழ்க்கையிலே வரும் பொழுது அவற்றை எல்லாம் அவருடைய பாதத்திலே வைத்து விட்டு நாங்கள் அவரை நோக்கி நாங்கள் ஓட வேண்டும். எங்களுடைய விசுவாச ஓட்டத்தை நீங்களும் நானும் ஓடி முடிக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களிடத்திலே இருந்து எதிர்பார்க்கிறவராக இருக்கின்றார். நாங்கள் அப்போஸ்தலருடைய வாழ்க்கையை நாங்கள் வாசிப்போமே ஆனால் அவரை எப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெரிந்து கொண்டார் என்று எங்கள் எல்லோருக்கும் தெரியும். அவருடைய பேர் முதலிலே சவுலாக இருந்தது. அப்படியாக சவுலாக இருந்த அந்த மனிதனை பவுலாக மாற்றினார். அதோடு மாத்திரமல்ல, அந்த நாட்களிலே சவுல் அப்படியாக அநேகரை துன்புறுத்துகிறவனாய், தேவ பிள்ளைகளை துன்புறுத்துகிறவனாய், சபைகளை துன்புறுத்துகிறவனாய் இருந்தார். ஆனாலும் கடைசியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை ஒரு ஊழியக்காரனாக மாற்றினார். அநேக சபைகளுக்கு அவர் அநேக நிருபங்களை எழுதினார். அப்படியாக அவர் எழுதினது மாத்திரமல்ல, அநேக உபதேசங்களை கூட அந்த நிருபங்களிலே எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அவர் சிறையில இருந்த பொழுதிலும் கூட அவர் சொன்னதொரு காரியம் என்னவென்று சொன்னால், நாங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர் சொன்னதொரு காரியம், கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாயிருங்கள் என்று உங்களுக்கு மறுபடியும் சொல்லுகின்றேன் என்றபடியாக அவர் எங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கின்றார். இந்த பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நீங்கள் அதை காண முடியும். இப்பொழுது நீங்கள் ஒரு விசை இந்த இடத்திலே இணைந்து நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கின்றார். நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. தூரத்துக்கும் சமீபத்துக்கும் போதுமானவரை உங்களை துதிக்கிறோம், உங்களை சோத்திரிக்கிறோம். துதிக்கு பாத்திரரை உங்களை துதிக்கிறோம், உங்களை சோத்திரிக்கிறோம்.
துதியில் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே அப்பா, உங்களை துதிக்கிறோம், உங்களை சோத்திரிக்கிறோம். நீங்க நல்லவர் அப்பா, வல்லவர், போதுமானவர் ஆண்டவரே. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள், துன்பங்கள், பாடுகள், இன்னல்கள் வந்தாலும் உங்களை நோக்கி பார்க்கிறவர்களா எங்களை மாற்றும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பாடுகளை கண்டு சோர்ந்து போய் விடாதபடி ஆண்டவரே எங்களுக்கு நல்ல உறுதியான பலனை தரும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, இந்த இடத்திலும் கூட ஆண்டவரே தேவ பிள்ளைகள் ஆண்டவரே சுவாமி உங்களுக்காக தங்களுடைய நேரத்தை கொடுத்து ஏசப்பா அந்த செய்கின்ற ஊழியங்களை நீங்க காண்கிற தேவன் கர்த்தாவே சுவாமி. இந்த நேரத்திலும் ஆண்டவரே சகோதரி சுபாவை ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த இடத்திலே சகோதரி கருணாவை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். சகோதரி டாலி சிஸ்டர், சகோதரி ரஞ்சினி அலங்காரமணி ஆண்டவரே சுவாமி, சகோதரர் மகேந்திரன் ஐயா எல்லோரையும் ஒப்பு கொடுக்கிறேன். பாசாண்டன் ராஜநாயகத்தையும் கூட உங்களை திருக்கரத்திலே தந்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இன்னும் யார் யாரெல்லாம் வர இருக்கின்றார்களோ கர்த்தாவே சுவாமி, வர போகின்ற ஊழியர்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். நீங்கள் அழைத்தவர் உண்மை உள்ளவர் ஆண்டவரே சுவாமி, நீங்கள் அப்படியே செய்வீங்கள். அதுக்காக உங்களுக்கு நாங்க நன்றி சொல்லுகிறோம் கர்த்தாவே சுவாமி. இந்த இடத்திலும் ஆசீர்வாதங்களை கட்டளையிடுகிறதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. சங்கமம் வானொலி சாவகர் தேவ ஊழியர்கள் எங்கள் குடும்பத்தாரையும் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த குடும்பத்தாரிலும் ஆண்டவரே சுவாமி, இந்த குடும்பத்தாரோடும் உங்களை கரம் கூட இருக்கிறதுக்காய் நன்றி சுவாமி. இன்னும் இன்னும் இவர்களை ஆண்டவரே சுவாமி வல்லமையாய் பயன்படுத்தும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம். இன்னும் ஆண்டவரே ஆவியை ஊற்றும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவைகள் சந்திக்கப்பட நாங்க ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. எல்லா சரீர பலவீனங்களுக்கும் விலக்கி காக்கும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வாதை இவர்களுடைய கூடாரத்தை அணுகாது என்று நாங்கள் அறிக்கை செய்கிறோம் கர்த்தாவே சுவாமி. நன்றி சொல்லுகிறோம் அப்பா. அந்த அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் அந்த அரண்மனைக்குள்ளே சுகமும் இருக்கும் என்று நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. அதே போல இந்த நாளிலும் ஆண்டவரே சுவாமி, பாடசாலைக்கு போகின்ற பிள்ளைகள், யூனிவர்சிட்டிக்கு போகின்ற வாலிப பிள்ளைகள் எல்லோரையும் நாங்கள் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எந்தெந்த மாகாணத்தில் எல்லாம் கர்த்தாவே சுவாமி பெற்றோரை பிரிந்து கர்த்தாவே சுவாமி போய் படிக்கின்றார்களோ கர்த்தாவே சுவாமி, அந்த மாகாணங்களிலே பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தவறான நண்பர்கள் ஏசப்பா அவருடைய வாழ்க்கையை தடுமாற செய்து விடாதபடி நாங்கள் வேண்டி நிற்கிறோம் கர்த்தாவே சுவாமி. சத்துருவானவன் ஆண்டவரே சுவாமி இந்த பிள்ளைகளை ஆண்டவரே வழி விலகி போக செய்து விடாதபடிக்கும் ஆண்டவரே நாங்க வேண்டி நிற்கிறோம் கர்த்தாவே சுவாமி. பொறுப்பேற்று நடத்த வேணுமா எங்களை கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, படிக்கின்ற அந்த மாகாணங்களிலும் கர்த்தாவே சுவாமி ஒரு சாட்சியுள்ள ஜீவியம் ஜீவிக்கிறவர்களாய் கர்த்தாவே சுவாமி அநேக வாலிப பிள்ளைகளை ஆதாயப்படுத்துகிறவர்களாய் ஆண்டவரே ஒவ்வொரு வாலிப மகனையும் மகளையும் எடுத்து பயன்படுத்தும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தொலைபேசி இணைப்புகள், இன்டர்நெட் இணைப்புகள், ஸ்கைப் இணைப்புகள் எல்லாவற்றிலும் அப்பா கல்வாரி ரத்தத்தை பூசி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா இணைப்புகளும் சரியா வேலை செய்யும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கூட இருந்து வழி நடத்தும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம் தகப்பனே சுவாமி. நன்றி சொல்லுகிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆசீர்வதிக்கிறதுக்காக உங்களுக்கு சோத்திரம் அப்பா. நன்றி தகப்பனே சுவாமி.
எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடிருக்க எழுந்தவரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்துடுவாரே. இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லுவேன். உலகமும் மாம்சமும் மயக்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறுவேன். இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார், ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. மனிதர் என்னை கைவிட்டாலும் மாமிசம் அழுகி நாறிட்டாலும் ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும் என்னை ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும், ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும் என்னை ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும், இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே.
நன்றி தகப்பனே சுவாமி, நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. இந்த நேரத்தை கொடுத்து ஆசீர்வதித்ததுக்காக எங்களுக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, வானொலியை கேட்கின்ற உறவுகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அவள் இருக்கிற தேசங்கள், அவளுடைய குடும்பங்கள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. அவளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஒரு ரட்சிப்பை கட்டளையிட வேணுமா எங்களை கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, வியாதி படுக்கையில இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபம் கேட்டு நிற்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆமேன், ஆமேன், ஆமேன். நன்றி சிஸ்டர், நன்றி. அருமையான வார்த்தையின் வெளிச்சத்தோடு தேவனுடைய சத்தியத்தின் ஆழத்தை நமக்கு வெளி கற்றுக் கொடுத்தீர்கள். யோசேப்பு கூடாக அவன் சிறையில இருந்தாலும் சிறையிருப்பு அவனுக்கு நிரந்தரம் இல்லை. சிறையில இருந்தாலும் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். மீண்டும் சொல்லுகிறேன், மறுபடியும் சந்தோஷமாயிருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் அடிகளார். அப்படியாக அருமையான வார்த்தையின் வெளிச்சம். கர்த்தர் யோசேப்பு கர்த்தரோடு இருந்தார், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அதுதான் உண்மை. நாங்க அவரோடு இருக்கும்போது கண்டிப்பா அவர் நம்மோடு இருப்பார். இருந்து செயல்படுவதை நாங்கள் காணலாம். அருமையான வார்த்தையின் வெளிச்சம், ஆழமான சத்தியம் அடங்கியிருந்த வார்த்தைகளோடு கற்றுக் கொடுத்தீர்கள். எல்லாருக்கும் பாரப்பட்டு ஜெபித்தீர்கள். தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்தீர்கள். துதித்து ஜெபித்து வார்த்தையை கொடுத்த உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் ஊழியங்களை கர்த்தர் நிறைவு ஆசீர்வதிப்பாராக.